Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாட்டு நல்ல வெள்ளிக்கிழமையிலன்ற சாங்கு. படம் வந்து சக்கரை தேவன். இதில் வர பல்லவி சரணம் தப்லா டோலக் பேட்டர்ன் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு கொஞ்சம் நடுவில் கேப் விழுந்துருது. அதாவது கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு, அதனால் கொஞ்சம் ஃபேமிலி விஷயங்கள்லாம் வெளியில் போக வேண்டியதாக இருந்தது, மேரேஜ் அது இதுன்னு இருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் வீடியோங்கள்லாம் போட முடியாமல் இருந்தது. இப்போ மறுபடியும் நம்ம எல்லாம் பழைய மாதிரி பேட்டர்ன்லாம் இப்போ சாங் இதெல்லாம் போட்டுட்டு வரலாம். வீடியோவும் உங்களுக்கு தேவையான சாங்கு நீங்கள் சொல்லுங்கள், ரிக்வஸ்ட் போடுங்க, நான் போடுறேன். இப்போ இந்த சாங்குடைய பேட்டர்ன் பண்ண பார்ப்போம்.
வெள்ளிக்கிழமையிலே அம்மாவும் வாசலிலே பாட்டெடுத்தேன், பெருமை சொல்ல வண்ணப்பூ தொடுத்தேன், நீ சூடிக்கொள்ள வாடியம்மா வாழ்த்திடத்தானே, காந்தாரியம்மா உன் மகன் நானே. நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மாவும் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்ல வண்ணப்பூ தொடுத்தேன், நீ சூடிக்கொள்ள. ஆலை நாம் போடலாம், ஆத்தா அருள்தானே சாராக்குது, சாரை பாலாக நாம் காய்ச்சலாம், அம்மா அருள்தானே இனிப்பாக்குது. செய்தொழில் நேர்த்தியுடன் செய்திட வேண்டும் என்று அக்கறை காட்டுகின்ற சக்கரை தேவன் இங்கு ஊர் மதிக்க பேர் விளங்க வாழ்வதெல்லாம் உன் அருளால் தானே.
ஸோ இப்போ இந்த பாட்டில் வந்து என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பல்லவி சரணம் இது ரெண்டுமே ஒரே பேட்டர்ன். அழகாக நம்ம ராஜா சார் அழகாக பாடி நல்லாயிருக்கும் இந்த பாட்டு. அப்படியே இந்த ஒரே ஸ்விங் அப்படியே ஸ்ட்ரைட்டாக 6 8 பேட்டர்ன், ஜின் தா ஜின் தா ஜின், ஒரே ஒரு லீடு ஒன்று, ஒரு எண்டு லீடு ஒன்று. இப்போது இந்த பேட்டர்ன் வந்து அதாவது ஃபஸ்ட்டு நல்ல வெள்ளி கிட்ட தின் அது வந்து அது ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த லீடு வந்து வேறு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அதனால் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த லீடு முடிஞ்சோடனே பேட்டர்ன் ஸ்லோவில் வாச்சா இது ரைட்டில் இந்த ஒரே ஒரு இந்த ஹேண்டு தான் தி தி தா தி தி தா. லெஃப்ட்டு சேரும்போது இவ்வளோதான் இந்த பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் ஃபுல்லாகவே இதில் போயிட்டுருக்கோம். அப்புறம் சரணத்தில் ஒரு லீடு தா திரிக்கிடத்து தா ஆத்தா மறுபடியும் இந்த பேட்டர்ன் வரும். இதுக்கு அடுத்த பேட்டர்ன் வந்து எதிர் பேட்டர்ன். எதிர் பேட்டர்ன் வந்து சரணத்தில் ரெண்டாவது பேட்டர்ன். சரிங்களா? இதை வந்து நம்ம அப்படியே இப்போ லெஃப்டில் பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த ரைட்டில் வாட்சதுக்கு இப்போ லெஃப்ட்டு நம்ம எப்படி ஆட் பண்ண போகிறோன்றது பார்த்தீங்கன்னா தின் தா தின் தா லெஃப்ட்டு ஒண்டி வாசிக்க, ரைட்டு சேர்க்காம. அதாவது ஸ்லோவில் தின் தா தின் தா தின் இந்த ஒரு பேட்டர்ன் தான் ஸ்ட்ரைட்டாக தின். இது அப்படியே நம்ம வந்துட்டு சரணத்தில் வந்து லீடு வந்து பார்த்தீங்கன்னா தாக்கத்து கிட்ட தா தாக்கத்து தாக்கத்து கிட்ட, அதாவது இதுக்கு எதிர் நட ஸ்லோவில். அப்போ ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண இந்த பேட்டர்ன் அழகாக ஸ்விங் நல்லா சிறப்பாக இருக்கும் வாசிக்கிறதுக்கு. ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.